காதலர் தினத்தை கொண்டாட தடை விதித்த நாடுகள், ஏன் இந்த எதிர்ப்பு? வணக்கம் நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான தினம், அதுதான் காதலர் தினம். இந்த நாளில் காதலர்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகள் கொடுப்பது, வாழ்த்துக்கள் செலுத்துவது, கொண்டாடுவது, இது எல்லாம் சாதாரணமாக நடக்கும் விஷயம். ஆனால் சில நாடுகளில் காதலர் தினம் கொண்டாடவே தடை. சில இடங்களில் கடும் கட்டுப்பாடுகள், சில நாடுகளில் போலீஸ் கண்காணிப்பு கூட இருக்கிறது. ஏன் இப்படி? காதலர் தினத்திற்கு ஏன் எதிர்ப்பு? எந்த நாடுகளில் தடை விதிக்கப்பட்டுள்ளது? இதையெல்லாம் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். காதலர் தினம் என்றால் என்ன? காதலர் தினம் என்பது காதலை வெளிப்படுத்தும் ஒரு நாள். காதல் என்பது ஒரு மனித உணர்வு, அது தவறு கிடையாது. ஆனால் சில நாடுகள் இந்த தினத்தை மேற்கிந்திய கலாச்சாரம், ஒழுக்கமற்ற பழக்கம் என்று பார்க்கின்றன. அதனால்தான் காதலர் தினத்துக்கு எதிர்ப்பு கிளம்புகிறது. savudi arabia. முதலில் பார்க்க போவது savudi arabia. இந்த நாட்டில் ஒரு காலத்தில் காதலர் தினம் முழுமையாக தடை. காதலர் தினம் வந்தாலே சிகப்பு ரோஜா, காதல் அட்டைகள், பரிசுகள் இவையெல்லாம் கடைகளில் விற்கக்கூட அனுமதி இல்லை. காரணம் என்னவோ, இது இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு எதிரானது, மேற்கிந்திய பழக்கம். சமீப காலங்களில் சில தளர்வுகள் இருந்தாலும் முழு சுதந்திரம் இன்னும் இல்லை. ஈரான். அடுத்ததாக ஈரான். ஈரான் நாட்டில் காதலர் தினம் அதிகமாக ஊக்குவிக்கப்படுவதில்லை. காதலர் தின விளம்பரங்கள் தடை, கடைகளுக்கு அரசு எச்சரிக்கை, பள்ளி கல்லூரிகளில் கட்டுப்பாடு. இங்கு அரசு சொல்வது என்னவென்றால், மேற்கிந்திய கலாச்சாரம் வேண்டாம், நாட்டின் பாரம்பரியத்தை காக்க வேண்டும், அதனால் தேசிய கலாச்சார தினங்களை மட்டுமே கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. Pakistan. அடுத்தது Pakistan. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Pakistan இல் காதலர் தினம் கொண்டாட தடை என்று நீதிமன்ற உத்தரவு வந்தது. டிவி ரேடியோவில் விளம்பர தடை, பொது இடங்களில் கொண்டாட்டம் தடை. காரணம், மத நெறிமுறைகளுக்கு எதிரானது, சமூக ஒழுக்கம் பாதிக்கப்படும். இதனால் பொது இடங்களில் காதலர் தினம் கொண்டாட முடியாத நிலை. india. இந்தியாவை பொறுத்தவரை முழு நாட்டில் காதலர் தினத்திற்கு இடமில்லை. ஆனால் சில மாநிலங்களில், சில நகரங்களில் பூங்கா, கடற்கரை, பொது இடங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள். சில அமைப்புகள் காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதால் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
மலேசியா. மலேசியாவில் சில மத அமைப்புகள் காதலர் தினத்தை ஒழுக்கமற்ற தினம் என்று கூறுகின்றன. அதனால் இளைஞர்களுக்கு எச்சரிக்கை, ஹோட்டல் லாட்ஜ்களில் சோதனை, சட்ட நடவடிக்கை. காதலர் தினம் தவறான பாதைக்கு இட்டுச் செல்லும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்தோனேசியா. இந்தோனேசியாவின் சில பகுதிகளில் காதலர் தினம் கொண்டாட தடை. பள்ளிகளில் விழிப்புணர்வு, மாணவர்களுக்கு அறிவுரை. மேற்கிந்திய கலாச்சாரத்திற்கு எதிர்ப்பு. இங்கு கூட கலாச்சாரம்தான் முக்கிய காரணம். ஏன் இந்த எதிர்ப்பு? மொத்தமாக பார்க்கும்போது இந்த நாடுகளில் காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு வர காரணங்கள் கலாச்சார பாதுகாப்பு, மத நம்பிக்கைகள், சமூக ஒழுக்கம், இளைஞர்களின் எதிர்காலம், மேற்கிந்திய தாக்கம். காதல் தவறு இல்லை, ஆனால் வெளிப்படுத்தும் விதம் பிரச்சனை என்று இந்த நாடுகள் நினைக்கின்றன. காதல் என்பது ஒரு மனித உரிமை. ஆனால் ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் கலாச்சாரம், அதன் சட்டம், அதன் நம்பிக்கை. அதனால் தான் சில நாடுகளில் காதலர் தினம் சுதந்திரம், சில நாடுகளில் காதலர் தினம் தடை. உங்கள் கருத்து என்ன? காதலர் தினத்திற்கு தடை சரியா தவறா? கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.